அக்பர் தினமும் தூங்கி எழுந்தவுடன் தனது முகத்தை தான் முதலில் கண்ணாடியில் பார்ப்பார். ஒரு நாள் அவர் கண் விழிக்கும் போது சிப்பாய் ஒருவர் வந்துவிட்டார். அன்று முழுவதும் அக்பருக்கு பல பிரச்சனைகள் வந்தன. எல்லாம் அந்த சிப்பாய் முகத்தில் விழித்ததால்தான் என்று நினைத்து அந்த சிப்பாயை தூக்கில் போட உத்தரவிட்டார். இந்த விஷயம் பீர்பாலுக்கு தெரிய வந்தது. பீர்பால் மன்னரிடம் ஏன் அவரை தூக்கிலிடப் போகிறீர் என்று கோபமாக கேட்டார். அதற்கு அக்பர், இவருடைய முகத்தில் விழித்ததால் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது, இவருடைய முகம் அபசகுனமானது என்று கூறினார். அதற்கு பீர்பால் பயங்கரமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என்று அக்பர் கோபமாக பீர்பாலை பார்த்து கேட்டார். அதற்கு பீர்பால், நீங்கள் அவனுடைய முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் வந்தது. ஆனால் அவன் உங்கள் முகத்தில் விழித்ததால் அவனுக்கு உயிரே போகப் போகிறதே, அப்போ யாருடைய முகம் அபசகுனமானது என்று நினைத்து சிரித்தேன் என்றார். அக்பர் தன் தவறை உணர்ந்து அந்த சிப்பாயை விடுதலை செய்தார். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், மூட நம்பிக்கைகளை நாம் நம்பக்கூடாது என்று உணர்த்துகிறது.